Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே 150 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 6,50,000 மட்டுமே. இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் மற்றும் கமர்ஷியல் பர்பஸ்க்கு மொத்தமாக இடம் தேவைப்படுறவங்க இந்த இடத்த வந்து பாருங்கள். சிறிது விலை குறித்தும் பேசலாம். இந்த 150 ஏக்கரும் ஜம்பிங் இல்லாமல் உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே கிடைக்குதுங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம SM REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.